காலேஜுக்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸ், அதே மாதிரி நம்ம வேலைக்கு போகிறவங்க ஆண்கள் மற்றும் பெண்கள், அதே மாதிரி பிஸ்னஸ் பீப்புள்ஸ், வீட்டில் வேலை செஞ்சுட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் பெண்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து அடிஷ்னலாக ஒரு பிஸ்னஸ் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணும். அடிஷ்னல் பிஸ்னஸ் என்னவாக இருந்தால் நல்லாயிருக்கும், டென்ஷன் இல்லாமல் இருக்கணும், எப்பயாவது ஒரு சமயம் அந்த ட்ரேட் ட்ரேட் பண்ணால் அதுக்காக வருமானம் வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு பங்கு சந்தை ஒரு சிறந்ததாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் ஒரு சிறந்த இடமா இருக்கும். அடிக்கடி வந்து டென்ஷன் ஆக வேண்டிய வேலை இல்லை. எப்பயாவது ஒரு பங்கு வாங்குவோம், அதை வாங்கிட்டு அதை நம்ம லாபம் வரும்போது விற்றுட்டு வெளில வந்து ஒரு லாபத்தை பார்த்துட்டு வெளியே வெளியே வரலாம். இது ஒரு சிறந்த பிஸ்னஸ், அதாவது ஒரு அடிஷ்னல் இன்கம் வர ஒரு பிஸ்னஸாக நம்ம வந்து பார்க்கலாம். அது வந்து இது வந்து முக்கால்வாசி பேருக்கு வந்து என்ன ஏன் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஷேர் மார்க்கெட் அப்படின்னா எல்லோரும் வந்து லாஸ் வரும், பணத்தை இழந்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முறையாக நம்ம பண்ணோம் அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் பணம் பண்ணுறதுக்கான தகுதிகள் எல்லாருக்கும் உண்டு. நாம் போடுற மியூச்சுவல் ஃபண்ட் மியூச்சுவல் ஃபண்டில் போடுற பணம், எல்ஐசியில் போடுற பணம் எல்லாமே வந்து ஷேர் மார்க்கெட்டில் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே அந்த பணம் வருது. அவங்களாம் பணம் பண்ணும் பணம் பணம் பண்ணும்போது நீங்களும் வந்து பணம் பண்ணுறதுக்கான தகுதிகள் உங்களுக்கும் உண்டு. அதுக்கு ஒரு சிறந்த கைடன்ஸ் இருந்ததுன்னா போதும் உங்களுக்கு. நீங்கள் உங்கள் அந்த பணத்தை பண்ணுறதுக்கான ஈஸியான வழிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். பங்கு சந்தையில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பங்குகள் இருக்குது. அதை அந்த பங்குகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா பணம் அந்த அதில் வந்து ஒரு வர்த்தகம் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட் வேணும், ஒரு டிமேட் அக்கௌண்ட் வேணும். அதை வந்து நம்ம வந்து ஒரு நல்ல கம்பெனியில் வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்து உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் பண்ணுறதுக்கான சக்ஸஸ் பிடிஎஸ்டி உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். உங்களுக்கு ஒரு டியூஷன் மாஸ்டர் மாதிரியே வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் கான்செப்டில் வந்து ஒர்க் பண்ணுறோம் நாங்கள். அதாவது நீங்கள் வந்து பங்கு சந்தைக்குள்ள உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்து ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறது எப்படி, ஒரு பங்கை வாங்கி எவ்வளோ நாள் வச்சுருக்கணும், அந்த பங்கை வந்து எப்போ விற்கிறது அப்படின்றதெல்லாம் சொல்லி சொல்லிக் கொடுத்து உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு வேலைகளை நாங்களே வந்து உங்களுக்கு சொல்லித்தரோம். அதே மாதிரி பணம் வந்து பங்கு சந்தையில் எப்படி வந்து பண்ணால் லாஸ் ஆகும் அப்படின்றதையும் வந்து உங்களுக்கு முறையாக வந்து கற்றுக் கொடுக்குறோம். எந்த முறையெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, எதெல்லாம் பண்ணால் உங்களுக்கு லாபம் வரும் அப்படின்றது முக்கியமான விஷயமா உங்களுக்கு கற்று கற்றுக் கொடுக்குறோம். நம்ம வந்து பணம் பண்ணுறதுக்கே வந்து வர்றதே வந்து ஒரு பணம் பண்ணுறதுக்காக தான் வரோம். ஏன் இது அதிக ஆசைப்பட்டால் தான் பணம் போகும். நமக்கு அதிக ஆசை தேவையில்லை. முறையான ஒரு வருமானம், முறையான ஒரு இது, லாங் டேர்முக்கு ஒரு சிறந்த பங்கு, அதே மாதிரி ஃப்யூச்சரில் ஒரு வெல்த் க்ரியேஷனாக இருக்கணும். அதுதான் வந்து முக்கியமான ஒரு இது. நம்ம வந்து ஒரு பத்தாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பத்தாயிரம் வந்து பல லட்சங்கள் ஆகணும், இல்லை பல கோடிகள் ஆகணும் அப்படின்றதான் வந்து நம்ம வந்து இந்த நோக்கமாக இருக்கணும். பங்குச்சந்தையில் வந்து ஆல்ரெடி பணம் பண்ணவங்கெல்லாம் எல்லாமே வருஷத்துக்கு கணக்கில் வச்சுருந்தவங்கெல்லாம் பெரிய லெவலில் பணம் பண்ணி பணம் பண்ணியிருக்காங்க. உங்களையும் பணம் பண்ணுறதுக்கு பங்கு சந்தைக்கு அழைக்கிறோம். வாங்க எங்களோட பயணம் பண்ணுறதுக்கு. நீங்களும் வந்து எங்கள் கூட சேர்ந்து பயணம் பண்ணுங்கள். உங்களுக்கு பங்கு சந்தைனா என்ன, பங்கு சந்தையில் எந்த பந்த பங்குகளை வாங்கலாம் விற்கலாம் அப்படின்றத கற்றுக் கொடுக்குறோம். நாங்கள் வந்து உங்களுக்கு சிறந்த டியூஷன் மாஸ்டராக இருக்கணும்னு ஆசைப்பட்றோம். சக்ஸஸ் பிடிஎஸ்டியில் இணைங்க. இதில் வந்து ஒரு மூணு ஸ்கீம் இருக்குது, சில்வர், கோல்டு, டைமண்ட் அப்படின்ற. நீங்கள் எங்ககிட்ட கால் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஸ்கீம் பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு நான் பேசுகிறேன். Thank you.